வணக்கம், இது நம்ம Pattikattu Payapulla. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆந்திரா பன்னீர் ரோஸை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம தோட்டத்தில் வந்து ஏற்கனவே ஆந்திரா பன்னீர் ரோஸை வந்து நம்ம வந்து போட்டிருக்கிறோம். இப்போ வந்து மறுபடியும் பார்த்திங்கன்னா நானூறு கன்று வந்து எக்ஸ்ட்ரா போடலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறோம். சீக்கிரமாக வந்து அது வந்து நம்ம நானூறு கன்று வாங்கி நட போகிறோம். இப்போ வந்து மெயினாக வந்து அந்த ஆந்திரா பன்னீர் ரோஸ் போடுறதுக்கு உண்டானதுக்கு நிலத்தை வந்து நம்ம வந்து தயார்படுத்திட்டோம். தயார்படுத்திட்டு இப்போ வந்து சொட்டு நீர் வந்து நம்ம வந்து அமைக்க போகிறோம். அந்த சொட்டு நீர் அமைக்கிற முறை வந்து எப்படி என்னன்றதை வந்து நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து முழுசாகவே பார்க்க போகிறோம். சொட்டு நீர் அமைப்பு வந்து ஏன் அமைக்கிறோம்னா, நம்ம தோட்டத்தில் வந்து நீர்ப்பாசன வசதி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால சொட்டு நீரில் நம்ம வந்து அந்த மாதிரி சொட்டு நீர் பாசன முறை பண்ணோம்னா நீரும் வே வே வீணாகாது, நமக்கு வந்து பய ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து சொட்டு நீர் அமைக்கிற முறை எப்படி, எந்த மாதிரி வந்து நம்ம வந்து அமைக்கணுன்றதை முழுசாகவே இந்த வந்து வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து தயவுசெய்து நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் என்றைக்குமே நம்மளுக்கு வேணும். இந்த சேனல் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த தோட்டத்தில் வந்து சொட்டு நீர் வந்து விவசாயம் அமைச்சிட்ருக்காரு. அதாவது ஆல்ரெடி வந்து இவங்க சொட்டு நீர் எடுத்து அஞ்சுக்கு அஞ்சு இடைவெளியில் வந்து லேட்ரு லைனாக எடுத்து விட்ருக்காங்க. இந்த இடத்துல வந்து இப்போ வந்து ரோஜா செடி வந்து பயிர் பண்ண போகிறாரு. ஸோ இந்த ரோஜா செடி எப்படி பயிர் பண்ணணும், என்ன மாதிரி பண்ணணும் விஷயத்தையும் நம்ம இனி அடுத்து வர வீடியோக்களில் வந்து அந்த விவசாயிட்டே தெரிஞ்சுட்டு வரோம். அவர் கண் எடுக்க போகும்போது நம்மளை கூப்பிட்றேன்னு இருக்காரு. ஸோ அவர் கூடயே போய் எந்த நர்சரியில் கண் எடுக்கிறாங்க, எந்த மாதிரி எடுக்கிறாங்க, கண்ணுகளை எப்படி செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி இங்கே கொண்டு வந்து நடவு போடுறாங்க, அதுக்கான எக்ஸ்பென்சஸ் எவ்வளோ செலவு வருது, அதை கொண்டு வந்து அதை பட் அதை நட்டி அதை வந்து பயிராக கொண்டு வந்து அதை பூ எடுக்கிறதுக்கு எவ்வளோ செலவுகள் வருது, எவ்வளோ நாட்கள் ஆகுதுன்ற விஷயங்களை இனி வர வீடியோக்களில் பார்ப்போம். இப்போ ஆல்ரெடி லேட்ரு போட்டுட்டு இந்த இடத்துல வந்து அவர் இப்போ செக் பண்ணுறாரு. ஆல்ரெடி உள்ளே புல்லாக இருக்குது. திரும்ப இந்த இடத்துல வந்து ரொட்டவேட்டர் வந்து போட போகிறாரு. பட் அதுக்குள்ளேயே லைனை சரி பண்ணுறாரு. சொட்டு நீர் டிப் வந்து ரொம்ப நாளாக போடாமல் இருந்ததுனால எடுத்து ஓரமாக வச்சுருந்துருக்காரு. ஸோ அதை எடுத்து இப்போ ரொம்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப தெரியும், ரொம்ப பின்னி இதாக இருக்கும். இதை எடுத்து போடுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ரெண்டு பக்கமும் லேட்ரு சரியாக எடுக்கணும். சரியான ஏன்னா இந்த பக்கம் ஒரு அளவு இருக்கும், பக்கத்தில் இன்னொரு போட்டிருக்கும், அங்கே ஒரு அளவாக இருக்கும். எல்லா டீப்பும் ஒன் பை ஒன்னாக இருந்தது. ஸோ எல்லாத்தையும் அவர் ஒன்று ஒன்றா எடுத்து கொண்டு போய் அந்த மண்ணுக்குள்ளேருந்து வர லைனில் வந்து மாட்டுறாரு. இப்படி மாட்டிட்டு அவர் அப்படியே நேர் டேரெக்டாக வந்து கொண்டு போய் லைனை வந்து பின்னாடி அடுத்த வாரம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் மாட்டிட்டு எண்டு வரைக்கும் பின்னால் போகணும். போய் அந்த எண்டு லைனை வந்து பின்னால் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு அதை நீட்டாக எடுத்து போட்டுருவாங்க. ஏன் இப்படி போடுறாங்கன்னா, அப்படி போட்டால் தான் நம்ம நாளைக்கு மோட்டரை போட்டு லைனை செக் பண்ணி வச்சிட்டாருன்னா கன்று வந்தோடனே நடவு போடுறதுக்கு அவர் ஈஸியாக இருக்கும். ஸோ இல்லைனா திரும்ப இந்த வேலைகளை செய்யணும். இப்போ போட்டது இல்லாமல் திரும்பவும் இதை வந்து லைனை எடுத்துருவார்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதான் வால்வு. இந்த வால்வை ஓப்பன் பண்ணி லைனை எப்படி செக் பண்ணணும், தண்ணி வர்றது எல்லாத்தையும் செக் பண்ணுவாங்க. ரெண்டு பக்கம் வால்வு வச்சுருக்காரு. ஸோ ஒன்று ஒன்றா மாட்டிட்டு எடுத்துருவார். ஆனால் எடுத்தாலும் இவர் வந்து மறுபடியும் இப்போ மாட்டுற டீப்பை திரும்பவும் அந்தந்த டீப்பு ஏதாவது சிலது மயில்கள் கொத்தி டேமேஜாக இருக்கும், சிலது எலிக்கல் எலிகள் வெட்டி இருக்கும். இந்த மாதிரி டீப்பெல்லாம் அவர் எடுத்து அதை வந்து சரியாக செக் பண்ணி எடுக்கிறாரு. எடுத்து த பார்த்துட்டு இதை தேவையில்லாத டீப்புகளை பூரா ஒதுக்கிட்டு நல்ல டீப்பை மட்டும் தனியாக எடுத்து வைப்பார். இப்போ இந்த இடத்துல அந்த விவசாயி ஒரு தப்பு பண்ணுறாரு. ஏன்னா ரோஜா செடி வந்து காய்கறிகளுக்காக அஞ்சடி அஞ்சடி இடைவெளியில் வந்து போட்டார். இப்போ இவர் இந்த இடத்துல வந்து ரோஜா செடி போகிறனால பத்தடி கேப்பில் வந்து டீப்பை மாற்றி கொண்டு போகிறார். ஆக மொத்தம் வந்து இந்த வரிசையில் வந்து பத்து லேட்ரு மண்ணுக்கு வந்து லேட்ரு தெரியுது அவங்களுக்கு கருப்பு கருப்பாக மேலே. அதில் வந்து இந்த பக்கம் பத்து, இந்த பக்கம் பத்து இருக்குது. சாரி பன்னெண்டு பன்னெண்டு இருக்குது. இப்போ வந்து இவர் வந்து ஆறு ஆறு தான் போகிறார். ஏன்னா பத்தடிக்கு ஒன்று போகிறார். ரோஜா செடி நல்லா முள் செடி உள்ளே போகணும். நடுவில் வந்து பவர் டில்லரை வச்சு ஓட்டி களை வெட்டிக்கிறவாங்க. ப செடிக்கிட்ட மட்டும் அவரே ஆள்களை வைத்தோ இல்லை அவரே வந்து வெட்டிக்கிறவார். ஸோ அதுக்காக வந்து டீப்பை வந்து இப்போது பத்தடிக்கு ஒரு டீப்பை வந்து அவர் எடுத்து போட்டுட்ருக்காரு. இந்த மாதிரி தான் டீப்புகளை வந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எடுத்து போடணும். இந்த பக்கம் டீப்பு, இங்கிட்டு எல்லா பக்கமும் டீப் போடணும். இந்த இடத்து வந்து கன்றுகளை அளந்து பார்த்துருந்தா ஒரு கிட்டத்தட்ட ஒரு நானூறு கன்று நானூற்றம்பது கன்று வரும் அப்படின்றத தோராயமாக சொல்கிறாரு. ஸோ அது அக்யூரேட்டாக என்னன்றதை நம்ம நடவு போடும்போது தெரியும். அதுக்குள்ளே விவசாயியை தேடி அந்த நாய்க்குட்டிகள்லாம் ஓடி வந்துருச்சு. எங்கடா தன் அவரை காணும்னு சொல்லி திரும்ப பக்கத்தில் ஓடி வந்துருச்சு போல். இப்போ டீப்புக்கெல்லாம் திரும்பவும் மாட்டிகிட்டு தான் இருக்கார். ஏன்னா ஒவ்வொரு லைனாக மாட்டணும். ஸோ இந்த மாதிரி வந்து சொட்டு நீர் போடும்போது வந்து நீங்கள் எல்லாருமே வந்து கவனிக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, எந்த பயிராக இருந்தாலும் சரி ஒரு அஞ்சடி இடைவெளியில் போட்டீங்கன்னா உங்களுக்கு காய்கறி யூஸ் பண்ணிக்கலாம். மரப்பயிர்கள் வேணால் இருபது அடிக்கு நம்ம வச்சுக்கலாம், இல்லை பத்தடிக்கு வேணாலும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ரோஜா செடி, இது நம்ம ரோஜா செடி எட்டு அடி கூட போதுமானதான். இவர் அஞ்சு அடிக்கு ஒன்று போட்டனால இப்போதைக்கு அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னா பத்தாக வந்து போடுறாரு. ஏன்னா திரும்பவும் மண்ணுக்குள்ளேருந்து தோண்டி எடுத்து போடுறதுன்றது சாதாரண காரியம் இல்லை. ஸோ அதுக்காக வந்து அவர் இருக்கிற லைனே போதும் அப்படின்றதுக்காக போட்டு இப்போ அந்த பக்கம் வந்து பன்னெண்டு லைனையும் போட்டு முடிச்சிட்டாரு. முடிச்சுட்டு இப்போ இந்த பக்கம் இது வந்து அந்த லைனோட லென்த்து கூட பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அதை விட இது லென்த்து கூட. ஸோ இது கொஞ்சம் சவாலாக தான் இருக்கும் தண்ணியை கொண்டு வர. இருந்தாலும் ஒன்று விட்டு ஒன்றுனால ஈஸியாக வந்துடும். அப்படி ஒரு வேளை வரல அப்படின்னா வலது பக்கம் இடது பக்கம் லேட்டரை பிரிச்சிருவோம். ஸோ ஒரு சைடில் வா வால்வை மட்டும் கட் பண்ணி விடுவாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு லேட்டராக போய் அந்த டேப்பை க்ளோஸ் பண்ணாங்கன்னா ஒரு பக்கம் விழுகும், திரும்ப அடுத்த பக்கம் வந்து பார்த்தா தெரியும் வலது இடதுன்னு இருக்கா. ஒரு பக்கம் க்ளோஸ் பண்ணிக்கலாம், ஒரு பக்கம் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் சிரமப்பட்டு தான் பண்ணணும். ஏன்னா நம்ம போடும் போதே நம்ம நீளங்கள் அகலங்கள் சரியான முறையில் போட்டுட்டோம்னா பிரச்சனை இல்லை. அப்படி போட்டாலும் தண்ணிகள் வந்து கிணத்துல அதிகமாக இருக்கும்போது ப்ரெஷர் அதிகமாக வரும், தண்ணி கீழே போகும்போது ப்ரெஷர் கம்மியாக வரும். ஸோ அதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதனால் நம்ம பார்த்துட்டு அடுத்தடுத்து என்னன்றதை வீடியோக்கெல்லாம் கொண்டு வருவோம் நம்ம.
பாஸ் பண்ணால் சொல்லு, பண்ணிடுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாய்க்குட்டிகளை வந்து விவசாயிகிட்ட வந்து வந்து உட்காந்துட்டு திரும்ப போகுது. இந்த மறுபடியும் லைனை பூரா இவர் சரி பண்ணுறாரு. ஸோ சொட்டு நீர் போடும்போது வந்து நம்ம குழிகள் தோண்டும் போது செய்யும் போது சரியான அளவில் தோண்டணும். சரியான அகலம், சரியான நீளம், அந்த சரியான பைப்போட இஞ்சி, அதாவது ஒரே இஞ்சாக போடாமல் கொஞ்சம் இஞ்சிகளை அதிகப்படுத்தி அடுத்து வர வர குறைச்சி போடணும். போட்டோம்னா அவருக்கு வந்து சரியாக வரும். பாருங்கள், அதை வந்து அவர் மாட்டுறதுக்கு உதவி செய்யுது போல் அந்த நாய்க்குட்டி அவருக்கு.
உதவி எனக்கு வேண்டாம் போ.
ஸோ நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போடும் போதேவும் சரியான முறையில் வந்து போடணும். போட்டால் தான் வந்து சொட்டு நீரை பொறுத்த வரைக்கும் இருக்கும். ஏன்னா சொட்டு நீரில் நிறைய வகைகள் இருக்குது. இதிலே வந்து இன்பில்டு லைன் இருக்கும். ஒரு பக்கம் வந்து அவர் பார்த்தீங்கன்னா இன்பில்டு லைன் போட்டிருப்பார், அதாவது அதிலே உள்ள லைனே வரும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த லைன் பத்தலை அப்படின்றக்காக உள்ள சின்ன ஒரு நல்லி மாதிரி போட்டு அதுக்கு ஒரு டேப் மாதிரி ஒரு அரை இன்ச்சில் டேப் மாதிரி மாட்டி விட்ருக்காரு. ஸோ அடுத்து நீ வர ரோஜா செடி நடும்போது வீடியோக்களை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. அது அந்த பக்கம் எந்த மாதிரி விழுகுது, இந்த பக்கம் எந்த மாதிரி விழுகுது, இந்த ஓட்டைகள் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது அப்படின்னும் அவர் பார்த்துருக்காரு. ஸோ அதுக்கும் சில ம முறைகளை பண்ணுறாரு. இந்த பார்த்தீங்கன்னா இதுதான் சொல்கிறேன். ஒரு சைடு வந்து இந்த மாதிரி போட்டு அதில் டேப் போடுறாங்க. டேப் போட்டு ஒரு வரிசையில் வந்து ஒரு இரு பத்து செடி வருது அப்படின்னா பத்து செடிக்கு முதல் செடியிலேருந்து அளவில் குறைச்சி குறைச்சி போனோம்னா கடைசி டியூப் வரைக்கும் ஒன்று போல் தண்ணி விழுகும் செடியில் அப்படின்றக்காக இந்த லைன் பூரா அவர் வந்து மூ நாலு அடிக்கு ஒரு டேப் வந்து போடுறாரு. நாலு அடிக்கு ஒரு டேப் போட்டு வந்து மாட்டுறாரு. ஸோ இப்படி மாட்டும் போது வந்து உங்களுக்கு தண்ணியோட அளவு, அதாவது முதல் செடியிலே தண்ணி நிறைய விழுகும் இல்லையா? ஸோ இப்படி டேப்பு போட்டோம்னா அந்த அந்த அளவை குறைச்சிக்கலாம். அப்போ இங்கே குறைக்கும் போது பின்னாடி உள்ள செடிகளுக்கு வந்து தண்ணி வந்து தாராளமாக விழுகும் அப்படின்றக்காக வந்து அவர் அந்த முறையை வந்து யூஸ் பண்ணுறாரு. ஒவ்வொரு லைனாகவும் டேபுகளை போட்டுட்ருக்காங்க. அந்த பக்கம் தென்னை மரத்தையும் தென்னை மரம் விழுந்த மட்டைகளை ஒதுக்கி போட்டுட்ருக்காங்க. ஸோ இந்த டேப் மெத்தடுன்றது எல்லாத்துக்கும் பயன்பெறும் அப்படின்றது சொல்ல முடியாது. ஆனால் இது நல்ல மெத்தடு தான். இது மாட்டினா கொஞ்சம் கொஞ்சம் அடைக்க தான் செய்யும். பாசங்கள் உப்புகள் நேராக நாளாக வந்து அடைக்க செய்யும். சொட்டு நீர் போட்டோம்னா போட்டுட்டும் இருந்தால் போதாது, கண்டிப்பாக நம்மளாம் மோட்ரு ஓடும் போது உள்ளே வந்து நம்ம லைனை செக் பண்ணணும். தண்ணி விழுகுதா விழுகலையா. சில நேரங்களில் வந்து அந்த டேப்பு ப்ரெஷர் அதிகமாக இருந்தால் அந்த இப்போ மாட்டினார் இல்லையா, அந்த டேப் வந்து பிடுங்கிரும். அதையும் வந்து நம்ம பிடுங்கிருச்சுன்னா தண்ணி ஒரு இடத்துல அதிகமாகனா அடுத்த இடத்துக்கு சரியாக போகாது. ஸோ அதையும் நம்ம வந்து செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு டியூப் இந்த பக்கம் ஆறு அந்த பக்கம் ஆறு போட்டார். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு பக்கம் டேப் போட்டிருக்காரு, ஒரு பக்கம் வந்து டேப் இல்லாமல் ப்ளைன் டியூப், அதான் அதிலே உள்ள பட்டனில் போட்டிருக்காரு. ஸோ அந்த பட்டனை அந்த அவங்க போட்ட பட்டனில் வந்து அந்த ஹோல்ஸை வந்து அதிகப்படுத்துவோம் அப்படின்றக்காக அதுக்கு ரெண்டு ரெண்டு இன்ச்சில் எடுத்து ஒரு ட்ரில் பிட் எடுத்து ட்ரில் மிஷினில் மாட்டுறாரு. ஓ மாட்டி இது இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் ஓட்டையை பெருசு படுத்தினா நல்லா இருக்கும் அப்படின்றது அபிப்பிராயம், அவரோட அபிப்பிராயம். ஸோ இது எப்படி விழுகுது அப்படின்றதையும் நம்ம வீடியோ செடியை நட்டிட்டு அடுத்து வீடியோக்களில் பார்ப்போம். இல்லை அவர் திரும்ப இந்த டீப்பை பூரா எடுத்துகிட்டு உழவடிச்சிட்டு தண்ணியை போட்டு பார்க்கும்போது எப்படி விழுதுன்னு பார்க்கலாம். இந்த பார்த்தீங்கன்னா டிரில் போடுறாரு. ஸோ ஆல்ரெடி உள்ளே வந்து அந்த பட்டன் இருக்குது. அந்த பட்டன் மேலே அவர் ட்ரில் போடுறதுனால அந்த பக்கம் உள்ள ட்ரில் வந்து இந்த பக்கம் வந்துடுது.
ரெண்டு. அடுத்தது ஒன்று விட்டு ஒன்று.
ஸோ தண்ணி வந்து அடைக்காமல் வரும் அப்படின்னு அவரோட ஐடியா.
இரு வரேன். ஓட்ட ஓட்டையை காட்டி. ஒன்று விட்டு ஒன்று. இரு வரேன் வரேன்.
ஸோ அவர் வந்து ஒன்று விட்டு ஒன்று பட்டன் ஆல்ரெடி வந்து ரெண்டு அடிக்கு ஒரு பட்டன் இருக்குது.
ஓட்ட போகிற ஓட்டையை தூக்கி காட்டு இப்படி. ஓட்ட ஓட்டையை காட்டிக்கிறோம்.
அவர் வந்து ஒன்று விட்டு ஒன்று ஒன்று விட்டு ஒன்று போகிறார்.
ஓட்ட போகிற ஓட்டையை தூக்கி காட்டு இப்படி.
அப்போ நாலு அடிக்கு இந்த மாதிரி இந்த டீப் வந்து ஆல்ரெடி வந்து ரெண்டு அடிக்கு ஒரு பட்டன் இருக்குது.
அடுத்து என்ன சில போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஓட்டையை காட்டு.
அவர் அதை வந்து ஒன்று விட்டு ஒன்று, அப்போ நாலு அடிக்கு ஒரு டீப் வந்து ஒரு ஹோல்ஸை வந்து பெருசு பண்ணுறாரு.
அடுத்து என்ன சில போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஓட்டையை காட்டு. போகிறதுக்கு முன்னாடி காட்டு.
ட்ரில் பட்டை வந்து ஹோல்ஸை வந்து பெருசு பண்ணுறாரு.
ஆ, இது கரெக்டாக இருக்குது. போகிறதுக்கு முன்னாடி காட்டு.
ஸோ அவர் வந்து ட்ரில் பட்டை வந்து பெருசு பண்ணி எடுக்கிறாரு.
போகிறதுக்கு முன்னாடி ஓட்டை எனக்கு காட்டு நல்லா.
ஸோ அவர் எப்படி போகிறாருன்ற நான் அவர்கிட்ட வந்து இப்போ அவங்களை காட்டுறதுக்காக நிப்பாட்டி.
திருப்பி காட்டு. இப்போ ஓட்டையை தூக்கி காட்டு. போகிறதுக்கு முன்னாடி ஓட்டை எனக்கு காட்டு நல்லா.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் அமைப்பு முறை எப்படி அமைக்கணுன்றதை வந்து நல்லா தெளிவாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வந்து சொட்டு நீர் அமைக்கிற முறை வந்து எப்படின்றத உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து நல்லாவே தெளிவாக வந்து காட்டியிருக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது சில சந்தேகங்கள் இல்லைன்னா விளக்கங்கள் ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்டில் தெரிவிங்க. உங்களுக்கு வந்து உடனுக்குடன் நாங்கள் வந்து பதில் வந்து உடனே உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்களுக்கு மேற்கொண்டு நீங்கள் எதை பற்றி போடணும், இல்லை எங்களுக்கு வந்து இந்த மாதிரி இந்த பயிர் தேவை, அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒன்று கேட்டிங்கனாலும் அதை வந்து கமெண்டில் தெரிவிங்க. அதுக்கு உண்டான உடனே வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு விரைவில் அதை பற்றின வீடியோ நாங்கள் போட்டு உங்களுக்கு உண்டானதை நாங்கள் வந்து எல்லாத்தையும் உடனுக்குடன் நாங்கள் வந்து பண்ணி தருவோம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.